நம சிவாய. வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாய் இருக்கிறீர்களா? அதாவது பார்த்துட்டிங்கன்னா நாம் வந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து பயிற்சி எடுத்துகிட்ருப்பீங்க. சின்ன சின்ன பயிற்சி பரவாயில்ல. இதில் வந்து பயிற்சியில் நல்லா நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறவங்க சின்ன ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு பதில் சொல்லுங்கள். அப்போ வந்து நம்ம பயிற்சி சரியாக எடுத்துகிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், மக்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும், திருப்திகரமான இது இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நாம் ஒரு தியானம் பண்ணுறதுல ஒரு சின்ன விஷயம் பார்த்துக்கலாம். ஒன்றும் பெருசு இல்லை, எல்லா தியானம் தான். தியானம் பண்ணுறது உங்களுக்கு வந்து தெரியும். இங்க பாருங்க, இப்படி பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா மூச்சை கவனிப்பீங்க நீங்கள். இதில் ஒன்று நல்லா கேட்டுக்கோங்க. இது கொஞ்சம் இதையும் சேர்த்து பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மூச்சை ஒரு 10 நிமிஷம் கவனித்து பண்ணுவீங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த தியானம் பண்ணும்போது மூச்சை கவனிச்சுட்டு பண்ணும்போது நல்லா மூச்சை, அந்த மூச்சை இந்த நெஞ்சு குழிக்குள்ளே இழுத்து வச்சுட்டு அப்படியே மூச்சை ஃபுல் பண்ணி கொஞ்சம் ஓரளவு ஃபுல் பண்ணி வச்சுட்டு உடலெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க. மூச்சை விட்டுருங்க, கொஞ்சம் லைட்டாக விட்டுருங்க, சாஃப்டாக விட்டுருங்க. அப்போ இந்த காற்றை வந்து பூ போல் இழுத்து உள்ளேயும் வெளியே இங்கே எங்கே சேகரித்து வச்ச காற்றை கொஞ்சம் விடும்போது உங்களுக்கு என்ன பண்ணும், உஷ்ணம் வெளியில் போயிட்டு நல்லா காற்று உள்ளே வந்துடும், பிராணா காற்று. அப்போ வந்து இந்த காற்றை எடுத்து இங்கே சேகரித்து வச்ச காற்றை அப்படியே மெதுவாக உடம்பு ஃபுல்லாக பரப்புங்க. இது போல் செய்யுங்க தியானம் பண்ணும்போது. இது ஒரு சின்ன ஒரு இது, அதோடு சேர்த்து செய்யுங்க. நம்ம சிவாய. சரி, நம்ம அடுத்த பயிற்சி பார்ப்போம். நம்ம இப்போ பார்த்துட்டிங்கன்னா சீர்திருத்த மூச்சு அப்படிங்கிறது வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய பயிற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு பயிற்சி தரேன். ஃபஸ்ட்டில் ஒரு பயிற்சி தரேன். பயிற்சியோட நன்மையோட சேர்த்து தான் உங்களுக்கு தருவேன். அப்போ தான் நீங்கள் அந்த பயிற்சியை பண்ணுவீங்க. நன்மையை சொல்லலைன்னா இப்படி பண்ணுங்கன்னா நீங்கள் பண்ண மாட்டீங்க. அதோட நன்மைகளை சொல்லிட்டு பண்ணணும்னா நீங்கள் சிறப்பாக பண்ணுவீங்க. இப்போ நான் போட்டிருக்கிறது வஜ்ராசனம். அதாவது பின்னாடி காலை காலுக்கு மேலே கால் வச்சு போடுவாங்க. நான் கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சு உட்காந்துருக்கேன். எனக்கு அது ஈஸியாக வந்தனால உங்களுக்கு வராது. என்னோடய கால் இந்த பக்கம் இருக்கு பாருங்க, பாதம் அப்படி உட்காந்துருக்கேன். நீங்கள் வந்து விரலும் விரலும் ஒட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வஜ்ராசனம் போட்டு தான் பண்ணணும். பார்த்துட்டிங்கன்னா இது வந்து முஸ்லீம்காரவங்க அதிகமாக பண்ணுவாங்க. இதை வந்து இதிலே மாற்றமாக பண்ணுவாங்க. நாம் இன்னும் கொஞ்சம் மாற்றமாக பண்ணிக்குவோம். அதோட நன்மைகளை வந்து நான் என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நம்ம வஜ்ராசனம் போட்டுட்டு இந்த கையை இப்படி வைக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கையை இப்படி வச்சுட்டு நல்லா பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அழுத்திருக்கேன் கையை. சரி, லைட்டாக அழுத்திருக்கேன், லைட்டாக அழுத்தி பிடிச்சிருக்கேன். சாஃப்டாக பிடிக்காமல் அழுத்தி பிடிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள். இங்கே பாருங்க, என்னோடய கழுத்து மட்டும் குனியணும், எந்த உடம்பும் அசையக்கூடாது. விரலை வந்து தொடுது பாருங்க, வாயின் பகுதி. தொட முடியலைன்னா விட்டுருங்க. தொட முடியாதவங்க என்ன பண்ணுங்கன்னா, இங்கேருந்தே உங்கள் கழுத்தை தொடாமல் குனிச்சு, நீங்கள் குனிஞ்சு உங்கள் கண்ணை வச்சு உங்களோட இந்த விரலை பார்க்கணும். அதாவது கட்டை விரல்னு சொல்லுவோம்ல, அதை பார்க்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. கழுத்து இப்படியெல்லாம் குனிஞ்சு பார்க்கக்கூடாது. கழுத்தோட அசைவை மட்டும் இங்கே கண்ணு கட்டை விரலை பார்க்கணும். இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா இதில் என்ன நன்மை தெரியுமா? இதுங்க சொல்கிறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். கடைசியாக பாருங்கள், இப்படி சுழற்சி வந்து இந்த சைடு பொசிஷன் பார்க்கணும். மீண்டும் சுழற்சி வந்து இந்த சைடு பொசிஷன் பார்க்கணும். அப்புறம் மேலே மூச்சை விட்டுக்கிட்டே தான் பார்க்கணும், மூச்சை நிறுத்தக்கூடாது. கழுத்தை டம் கட்டக்கூடாது. யாராச்சும் கழுத்தை இழுத்து பிடிச்சி பண்ணக்கூடாதுங்க. கழுத்தை டம் கட்டக்கூடாது. நம்ம சிவாய சொல்லிட்டு கழுத்து மட்டும்தான் அசையணும், உடல் பகுதி அசையக்கூடாது. பாருங்க, எந்த கழுத்து நரம்பும் இழுக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இது போல் பண்ணிட்டு இங்கே பாருங்க, கை இப்படி வைக்கணும். இங்கே பாருங்க, அப்படியே நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா இது பூரா ஒரு நம்மளோட கொதிக்கிற தண்ணியை துறந்தா எப்படி இருக்கும், அது போல் உஷ்ணமாக வரும் இங்கேருந்து. இது நம்மளோட தேவையற்ற உஷ்ணம் வெளியில் வந்துடும். சரியாக நுரையீரலை வந்து சரிப்படுத்தும் இந்த பயிற்சியில். முதுகு தண்டுவடை, சோல்டர் வலி, இந்த ஸ்ட்ரைட்டாக முதுகு, இந்த சோல்ட்ரு, இங்கேருந்து ஒரு ஜவ்வு வரும், இங்கேருந்து ஒரு ஜவ்வு வரும். அந்த ஜவ்வு வலி விலகிரும். கரெக்டாக இந்த பயிற்சியை ஒரு மாதம் செஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் உங்களுக்கு முதுகு தண்டு வடை வலியும் வராது, ஜவ்வு வலியும் வராது. ஆனால் காற்றை விட்டுக்கிட்டே தான் செய்யணும். காற்றை நிறுத்தி செய்யக்கூடாது, மூச்சு விட்டுக்கிட்டே செய்யணும். அதே மாதிரி ஆகாயத்தில் பாருங்கள், கழுத்து மட்டும் அசையணும். அப்போ உங்கள் கழுத்துல இருந்து உடலில் எங்கெங்கே ஜவ்வு பிடிச்சிருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இது ஒரு முக்கியமான பயிற்சி. அதோட அந்த உஷ்ணமும் வெளியில் வந்துடும், நுரையீரலில் இருக்க உஷ்ணமும் வெளியே வந்துடும். நல்லா இந்த பயிற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப முக்கியமான பயிற்சி. மூச்சு காற்று ரெண்டு மூக்குல இருந்தும் போயிட்டே பண்ணணும். அப்படியே இந்த பக்கம் பார்க்கும்போது மூச்சு காற்று இழுத்துக்கிட்டே பார்க்கணும். அப்போ தான் அந்த உஷ்ணமெல்லாம் வெளியில் வரும். ரொம்ப மிக சிறப்பான பயிற்சி. நமச்சிவாய இதை பண்ணுங்க. இதை பண்ணும்போது வாழ்நாளில் உங்களுக்கு முதுகு வலியே வரவே வராது. பேக் பெயின், ஷோல்ட்ரு பெயின், கை வலி, சிலருக்கு கை வலி இருக்கும், இதெல்லாம் வரவே வராது. ரொம்ப நல்ல உடல் பயிற்சி. நான் போட்டிருக்க மாதிரி வஜ்ராசனம் போட்டு தான் நீங்கள் பண்ணணும். சரி, நம சிவாயம். அடுத்து ஒரு பயிற்சி உங்களுக்கு தரேன். ரொம்ப அருமையான பயிற்சி. இந்த பயிற்சியோட நன்மையை நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இந்த கைகள் இருக்கு பாருங்க, இந்த மணிக்கட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இது படுத்துக்கிட்டு தான் பண்ணணும். மல்லாக்க பார்த்துட்டு வானத்தை இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த பயிற்சி பண்ணணும். இந்த பயிற்சி முடித்தோடனே நீங்கள் இதை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதிகாலையில் வேறு ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொன்னேன், தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிவிட்டு இந்த பயிற்சி பண்ணுங்க. அடுத்து வந்து இந்த பயிற்சி பண்ணுங்க. மிக சிறப்பாக இருக்கும். எவ்வளோ நன்மையாக இருந்ததுன்னு எனக்கு வந்து பதில் சொல்லுங்கள். இது பாருங்க, இதை போல் கால் மணிக்கட்டை மட்டும் ஆட்டணும். படுத்துக்கிட்டே மல்லாக்க பார்த்துட்டே பார்த்துக்கோங்க. நான் எப்படி ஆட்டுறேன் பாருங்க. மூச்சு விட்டுக்கிட்டே, மூச்சை நிறுத்தக்கூடாது. நிறுத்துனீங்கன்னா வாதம் பெருகிரும். இப்போ பாருங்க, நான் மூச்சு விட்டுக்கிட்டே பண்ணுறேன். நான் காலுக்கு பண்ணலை, வஜ்ராசனம் போட்டிருக்கனால. நீங்கள் காலுக்கு பண்ணுங்க. படுத்துக்கிட்டே தான் பண்ணணும். மல்லாக்க பார்த்துக்கிட்டே படுத்து பண்ணணும். இதை படுத்து பார்த்துட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சக்கரை ஆகினைக்கு போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே போயிடும் உங்களோட நினைப்பு. நீங்கள் படுத்துட்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே போயிடும். உணருங்க.
மூச்சு காற்று சீராக உங்களுக்கு ஓடும். மூச்சு விட்டுக்கிட்டே பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வேகமாக அசைக்கணும். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஸ்லோ பண்ணணும். காலையும் இதே மாதிரி தான் அசைக்கணும், கையையும் இதே மாதிரி தான் அசைக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மணிக்கட்டு மட்டும் இங்கே பாருங்க, மணிக்கட்டு மட்டும் இப்படி, அதாவது ஏதோ ஒரு ரப்பர் மாதிரி இப்படி ஆடணும். ஆடிக்கிட்டே இருக்கும்போது உங்களோட இங்கே எல்லா வலியும் போயிடும். இங்கே எல்லா வலியும் போயிடும். காலு பகுதியிலேருந்து எல்லா வலியும் போயிடும். மூளை நரம்பு அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சிறப்பான பயிற்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இறைவன் எனக்கு கொடுத்தார், நான் உங்களுக்கு தருகிறேன். சிவாய. பாருங்க, இப்படி பண்ணும்போது உங்கள் மூளை நரம்பு மசாஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படியே நல்லா இருக்கும். உங்களோட முதுகு தண்டு வடை உங்களுக்கு உணர்வு தூண்டும். இந்த பயிற்சி செய்யும்போது இது முதுகு தண்டு வடை வேலை செய்யும். ஆகினை சரியாக போயிடும் உங்களுக்கு. இங்கே போயிடும் நினைப்போ மூச்சு விட்டுக்கிட்டே நீங்கள் பண்ணிக்கிட்டு ஒரு விதமான தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை நீங்கள் தூங்கிருங்க. அதுக்குன்னு ரொம்ப நேரம் தூங்கிடாதீங்க. ஒரு ஒரு நீங்கள் இது வரைக்கும் தூங்காத உறக்கம் ஒன்று வரும். அதில் அந்த அந்த மூளை நரம்பு மசாஜ் பண்ணும்போது அப்படியே உங்களோட அந்த மூச்சு வந்து சரி பண்ணுறதுக்காக அந்த மூச்சை நான் சொல்லியிருக்கேன். அந்த மூச்சை நல்லா அழகாக வெளியே விடுங்க. வெளியே விட்டுட்டு பாதி நல்ல மூச்சு விடுங்க. மூச்சு ரெண்டு மூக்குலேருந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே போய் உங்கள் நினைப்பு நின்றும். இங்கே போய் நின்றும். உங்களுக்கு ஒரு விதமான தூக்கம் வரும், ஆழ்ந்த தூக்கம் வரும். அதை தூங்கும்போது என்ன சொல்லுங்கள், நான் என் உடலும் என் மனமும் ஆத்ம சாந்தி கொள்கிறேன். எனது வாழ்நாளில் உறங்காத ஆத்ம உறக்கம் உறங்குகிறேன்னு ஒரு உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்க. சொல்லிட்டு, நான் அல்ல, என் உடல் அல்ல, என் மனம் அல்ல, என் சிந்தனை அல்ல, ஆற்றல் மட்டும் உள்ளது இங்கு அப்படின்னு உணர்ந்துக்கோங்க. கரெக்டாக உங்களோட நினைப்பை வந்து அடி வயிற்றுக்கு உள்ள வழியை கொண்டு போய் சாப்பிட்டா கொண்டு போய் மூலாதாரத்தில் கொண்டு நிறுத்திட்டு அப்படியே நான் உடல் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக திருப்பி வெளியில் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. மூச்சு விட்டுக்கிட்டே பண்ணுங்க. மூச்சு சாப்பிட்டா விட்டுக்கிட்டே பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடத்துக்கு நீங்கள் ரன் போயிட்டு வர்றீங்க. உங்களோட உடலுக்கு போயிட்டு வந்து சமநிலைப்படுத்துங்க. இந்த தூக்கத்துக்கு அப்புறம் நீங்கள் நல்ல ஒரு சமநிலையாகும். இது வந்து இந்த பயிற்சி பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு இந்த வஜ்ராசனம் முதுகு தண்டு வடை பயிற்சி பண்ணிட்டு யோக பயிற்சி செய்கிறவங்க செய்யுங்க. புதுசாலாம் செய்யாதீங்க. அவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், மல்லாக்க படுக்க முடியாது. அவங்க வயிற்றுல கேஸ் இருக்கும், இது இருக்கும். புதுசாக பண்ணுறவங்க பண்ணாதீங்க. ஆல்ரெடி உடல் பயிற்சி பண்ணுறவங்க பண்ணுங்க. என் உடல் எல்லாத்துக்கும் ஒத்து உழைக்குங்கிறவங்க பண்ணுங்க.
ஒரு சிலர் குண்டாக இருக்கவங்களுக்கு, வெயிட்டாக இருக்கவங்களுக்கு மல்லாக்க படுக்க முடியாது, அவங்கள செய்யாதீங்க. அவங்க உட்காந்துக்கிட்டே செய்யுங்க, சரிங்களா? கால் நீட்டி போட்டு உட்காந்துக்கிட்டே செஞ்சு செவுத்துல சாஞ்சு கொஞ்சம் உடல் என்னால் படுக்க முடியாதுங்கிறவங்க இடுப்புக்கு பின்னாடி தலைவாணி வச்சுக்கோங்க. இந்த சென்டரில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பயிற்சியை பண்ணிவிட்டு அப்படியே செவுத்துல சாஞ்சு அப்படியே ஒரு விதமான உறக்கம் உறங்குங்க. வெயிட்டாக இருக்கவங்க, நார்மலாக இருக்கவங்க இந்த பயிற்சியை செய்யுங்க. இது மிக சிறப்பான பயிற்சி. நல்ல உறக்கம் வரும்போது உறங்குங்க. நான் சொன்ன மாதிரி நான் ஆத்மஸ்வரூபம் கொள்கிறேன், என் உடலும் அல்ல மனமும் அல்ல. 10 நிமிஷம் அந்த மனசுக்கும் உடலுக்கும் சிந்தனைக்கும் நீங்கள் வேலை கொடுக்காதீங்க. 10 நிமிஷமாச்சும் வேலை கொடுக்காதீங்க. அப்புறம் அப்போ நீங்கள் வேலை கொடுத்துட்டே தான் இருப்பீங்க. உங்கள் மூளைக்கு எல்லாம் கொஞ்சம் அவங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும். உங்களோட உடல் நரம்பு உள் நரம்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அதுகளும் கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா சோப் போட்டு குளிக்கிறீங்க, மேலே இந்த தோலுக்கு நல்லா அழகுபடுத்துறீங்க, பவுடர் அடிக்கிறீங்க, தலைக்கு தலை சீவுறீங்க, இதெல்லாம் மேலே தெரியிறனால பண்ணுறீங்க. உள்ளே தெரியாதனால அதுக்கு எதையுமே நீங்கள் கொடுக்கறதில்ல. உள்ளே இருக்க உறுப்புகளுக்கும் உள்ளே இருக்க எல்லாத்துக்குமே இது ஒரு பயிற்சியாக கொடுங்க. அங்கே அந்த உறுப்புகளுக்கெல்லாம் மன அமைதி தான் பயிற்சி. ஒரு மனிதன் வந்து ஆத்மபூர்வ சந்தோஷமாக இருக்கலனாலும் கூட பரவாயில்ல, கவலையில் இருக்கக்கூடாது. கவலையில் இருக்கும்போது நான் அப்போ சொன்ன மாதிரி ஒரு திரவம் சுரக்கும். அது என்ன திரவம்னு எனக்கு சொல்ல தெரியலை. அந்த திரவம் வந்து நம்மளை ஆக்கிரமிச்சிரும், நம்மளை வாழவே விடாது அந்த கவலையில் இருக்க போகும்போது. ஆனால் அந்த திரவம் சுரக்கிற இடம் எங்கே இருக்குன்னு அழகாக கிளியராக சொல்ல முடியும். திரவம் சுரக்குது நான் கண்டுபிடிச்சேன்னா அது எந்தெந்த இடத்துல இருக்குதுங்கிறது என்னால் புள்ளி பாயிண்ட்ல சொல்ல முடியும். அந்த திரவம் எங்கேருந்து எங்கே சுரந்து எங்கே ஆக்கிரமிக்குது உடல் அப்படின்னு நம்ம அந்த சப்ஜெக்டுக்கு போயிடுவோம். அதனால் அது வேண்டாம். அது மூளையிலேருந்து சுரக்கும். மூளையிலேருந்து நம்மளோட நுரையீரலை சேர்த்து அது <clears throat> ஹார்ட்டையும் மூணையும் சேர்த்து பம்ப் பண்ணி சுரக்கும். இந்த நுரையீரல் ஹார்ட்டு மூளை அப்படியே சேர்த்து பம்ப் பண்ணி அதில் கல்லீரல்லேருந்து ஒன்று வந்து அந்த திரவம் சுரக்கும் போது நம்ம வந்து ரொம்ப ஒடுங்கிருவோம். அதை நம்ம சுரக்க விடக்கூடாது. நம்ம சந்தோஷப்படலைனாலும் பரவாயில்ல, கவலையில் இருக்காதீங்க. இங்கே வந்து எடுக்க போகிறது எதுவும் இல்லை, கொடுக்க போகிறது எதுவும் இல்லை. நாம் இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இல்லை. நம்ம சிவாய வாழ்க வளமுடன். இங்கே எதை எடுத்து எதையும் சாதிக்க போகிறதில்ல. எது கொடுத்ததோ அதை, எது இறைவன் கொடுக்கப்பட்டதோ அதை வைத்து நாம் சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த உலகத்துல வழிவகுக்கணும். இங்கே எல்லாமே மாயை. மாயைங்கும் போது ஒரு கட்டத்துக்கு நாம இந்த உலகத்துல நம்ம உடலுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். நம்மளோட உடல் வந்து இங்கே வந்து என்ன கர்ம வினை சேர்க்குதோ அதுக்கு நம்ம பதில் சொல்லும்போது நம்ம மனம் நொந்துருவோம். நமச்சிவாய. இது உண்மையான விஷயம். அதாவது பார்த்துட்டிங்கன்னா நம்ம வாழும்போது நம்ம உடலுக்கு என்ன புண்ணியம் சேர்த்து வச்சோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம உடலுக்கு வந்து எந்த ஒரு கவலைத்தன்மையும் கொடுக்காதீங்க, எந்த ஒரு வலியையும் கொடுக்காதீங்க. பிறர் மேல ஒரு கஷ்டம், அவங்க நல்லா இருந்தா இன்னமும் நீங்க வணங்குங்க, அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லுங்க. அவங்க நல்லா இருக்காங்களே நாம நல்லா இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. அது மிக மிக தவறு. அவங்க நல்லா இருக்காங்கன்னா அவங்களோட உழைப்பும் அவங்களோட உயர்வும் தான். அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. நாம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கணும். அவங்க நல்லா இருக்காங்க, நான் நல்லா இல்லைங்கிறத நினைக்கும் போது ஒரு திரவம் சுரக்கும். அதுவும் நம்மளை ஆக்கிரமிக்கும். அது மோசமான திரவம், புரிஞ்சுக்கோங்க. எங்க இறைவன் உடல் படைச்சிருக்காருன்னா, உங்களுக்கு நான் சொன்னேன்னா எல்லாரும் மயக்கப்பட்டுருவீங்க. எல்லாத்துக்குமே ஒரு ட்விஸ்ட் வச்சு தான் படைச்சிருக்காரு. நாம் ஒவ்வொரு ரியாக்ஷன் பண்ணும் போகும்போதும் நம்ம பிறரை பற்றியும் நம்மளை பற்றியும் ரியாக்ஷன் பண்ணும்போது ஒவ்வொரு திரவம் சுரக்கும், சரிங்களா? அதில் நம்ம மூழ்கிட்டோம்னா நமக்கு எந்த திரவமும் வேணாம். என்று இன்று உங்களுக்கு நீங்கள் இறைவனுக்குள்ளே போகும்போது இறைத்தன்மை, அதாவது இறைத்தன்மைன்னு சொல்கிறேன், கடவுளை சொல்லலை நான். இந்த பிரபஞ்சம் தான் இறைத்தன்மை. இங்கே இருக்க அந்த எனர்ஜி தான் இறைத்தன்மை. இது நம்மளை உருவாக்கியிருக்க அணுவா, அது நம்ம உருவாகி நம்ம வாழ்கிறோம். அணுவா உருவாகி அது நம்ம வாழ்கிறோம். அதைத்தான் சொல்கிறேன். இங்கே கடவுளை பற்றி சொல்கிறோம்னு நினச்சிடாதீங்க. இறை மொத்தமும் இறை தான், இது பூரா இறை தான். அது வந்து நம்மளை என்ன நினைக்குமோ நம்மளுக்கு தலைகீழாக தான் அதை இது பண்ணும். நம்ம அசையாம அது அது எண்ணமற்று, அதாவது சிந்தனையற்று இன்று இருக்கிறது இருக்கட்டும் அப்படிங்கும் போது அது உங்களை வணங்கும், தெரியுங்களா? வணங்கி உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் நிறைய வந்து உங்களுக்கு எல்லா வேலைகளும் அந்த பிரபஞ்சமே பண்ணும். இதுதான் உண்மையான விஷயம். அதுக்கு வந்து பிடிவாதம் பிடிக்காது. விட்டு கொடுக்குற தன்மை தான் அந்த பிரபஞ்சத்துக்கு பிடிக்கும். கடவுள்னு சொல்லிட்டோம்னா இங்கே அதுக்கு ஒரு பதை கொண்டு பிரச்சனை உருவாக்குவாங்க. இந்த மக்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இது ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா இறைவனை பற்றியும் பேசக்கூடாது, மற்றும் இந்த வாசி பயிற்சி இந்த மாதிரி பயிற்சிகளை பற்றி பேசக்கூடாது. அவங்க கண்டுபிடிச்சது அழகா வாழ்கிறவங்க அழகா வாழட்டும். என் இறைவன் என்ன கொடுத்தாங்களோ, நான் இந்த பிரபஞ்ச சக்தி என்ன கொடுத்துச்சோ அதை தான் உங்களுக்கு தருவேன். அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் நல்லா வாழுங்க. அவங்க கொடுத்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது நன்மையாக இருந்தால் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. நம்மளோட எல்லா கடவுளர்களும் சித்தர்களும் முன்னாடி வாழ்ந்த கடவுளர்கள் அறிவர்கள் சித்தர்களும் எழுதி வச்சிருக்காங்க. அதில் சில நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை எடுத்து வாழுங்க. ஏன்னா அதையும் எடுத்து வாழுங்க. அவர்கள் ஒரிஜினலாக கொடுக்கறத நீங்கள் எடுத்து வாழுங்க. இடைக்கப்பட்டது வாழுங்க. எப்போ கொடுத்தாலும் அவங்க நன்மையை தான் கொடுத்துருப்பாங்க, தீமையை கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். அதை நீங்கள் முறையாக செஞ்சுருக்க மாட்டீங்கிறதும் நல்லா தெரியும். அதோட அர்த்தத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது தான் இங்கே அதிகமாக இருக்குதே ஒழிய அவங்க கொடுத்ததெல்லாம் சரியாக தான் இருக்கும். நம்ம சிவாய வாழ்க வளமுடன். இன்னும் பேசினா பேசிகிட்டே இருப்பேன் நான். இது போதும். இந்த உடல் பயிற்சியை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு எவ்வளோ நல்லா இருந்தது அப்படிங்கிறது மாதிரி எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். அருமையாக இருந்தால் அப்போ தான் உங்களுக்கு இதை விட மிக சிறப்பான பயிற்சியை என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம சிவாய வாழ்க வளமுடன். எல்லோரும் ஆரோக்கியமாக நலமாய் வாழுங்கள். நம சிவாய.